இரவில் இந்த 5 உணவுகளை சாப்பிட்டுவிட்டு தூங்குவதை முடிந்த அளவில் தவிர்த்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் தூங்கும்போது நம்முடைய மூளை, வயிறு, இருதயம் மற்றும் பல உறுப்புகள் சுறுசுறுப்பாக இயங்கி ஏப்பம், நெஞ்செரிச்சல், குமட்டல், இருமல் மற்றும் அசிடிட்டி ஏற்பட்டு பாதி தூக்கத்திலேயே எழும்ப நேரிடும். அது மட்டுமல்லாமல் இதனால் தூக்கம் கலைந்து போய் மறுபடியும் தூங்க முடியாமல் காலை வரைக்கும் விழித்திருக்க நேரிடும். மேலும் லேசான நெஞ்சு வலி, காலையில் எழுந்ததும் தலை சுற்றல் மற்றும் வாந்தி ஏற்படுவது, வயிற்றுவலியால் துடிப்பதும், மலச்சிக்கல் ஏற்படுவதும், இப்படி பல வகையான காரியங்கள் இரவில் இந்த உணவுகளை சாப்பிடுவதால் நேருகிறது. குறிப்பாக 40 வயதை தாண்டியவர்கள் முற்றிலுமாக இந்த 5 உணவு வகைகளை இரவுகளில் சாப்பிடாமல் இருப்பது மிகவும் நல்லது. 1. அதிக காரம் கலந்த உணவுகள். இரவுகளில் அதிக காரம் கலந்த உணவுகளை சாப்பிடுவதால் தூங்கும்போது அந்த இடம் குளிர்ச்சியாக இருந்தாலும் உங்களின் உடம்பில் மெட்டபாலிசம் உயர்ந்து உடம்பில் 1 அல்லது 2 டிகிரி வெப்பம் அதிகரித்து அதிக வியர்வை உங்களின் உடம்புகளில் தென்படும். இதனால் தான் நீங்கள் ஃபேனின் வேகத்தை எவ்வளவு கூட்டி வைத்து தூங்கினாலும் வியர்வைகள் வந்து தூக்கம் கலைவதின் முக்கிய காரணம். இரண்டாவதாக, சிட்ரஸ் பழங்களான எலுமிச்சை, ஆரஞ்சு, மொசாம்பி, கிரேப்ஸ் மற்றும் அன்னாசி பழங்களை இரவு 7 மணிக்கு பின்பு சாப்பிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இதற்கு காரணம், இந்த பழங்கள் அசிடிட்டி ஏற்படுத்துவதற்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. அசிடிட்டி ஏற்பட்டால் உங்களுக்கு திகட்டல், ஜீரணக்குறைவு மற்றும் கியாஸ் போன்றவற்றைகள் ஏற்படும். மேலும் இந்த பழங்களில் அடங்கியிருக்கும் டெராமின் என்னும் கெமிக்கல் இரவுகளில் ஓய்வெடுக்க வேண்டிய உங்களின் மூளை இரவில் சுறுசுறுப்பாக வைத்து தினமும் படுப்பதற்கான நேரத்தில் படுப்பதற்கு கிடந்தாலும் பல மணி நேரம் தூக்கம் வராமல் விழித்துக் கொண்டே படுக்க நேரிடும். ஆனால் பகல் நேரங்களில் தாராளமாக இந்த பழங்களை சாப்பிடலாம். அதனால்தான் இந்த பழங்களை பகல் நேரங்களில் சாப்பிடும் போதும் ஜூஸாக குடிக்கும் போதும் நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைப்பது போல் உணர்வது. மூன்றாவதாக, இரவு 7 மணிக்கு பின்பு பேக்கரி உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளான பீட்சா, பர்கர், KFC chicken போன்றவற்றைகளை சாப்பிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த உணவு வகைகளில் அதிகளவில் காலரிஸ் மற்றும் கொழுப்புகள் அடங்கியுள்ளது. மேலும் இதை இரவுகளில் சாப்பிடும்போது இந்த உணவுகளை ஜீரணமாக்கிக் கொள்வதில் அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறது. இதனால் இதை சாப்பிட்டுவிட்டு தூங்கும்போது அத்துடன் ஓய்வெடுக்க வேண்டிய நம்முடைய கல்லீரல், குடல் வால்வு மற்றும் மூளை சுறுசுறுப்புடன் இயங்கி இந்த உணவுகளை ஜீரணமாக்கும் வேலைகளில் மும்முரமாக செயல்பட்டு கொண்டிருக்கும். அது மட்டுமல்லாமல் இதை சாப்பிட்டுவிட்டு உடனே தூங்குவதால் இதிலடங்கியிருக்கும் காலரிஸ் உடல்களை பருமனாக்குவதிலும் உங்களின் கொலஸ்ட்ராலை கூட்டுவதற்கும் காரணமாகிறது. மேலும் சில நேரங்களில் காலையில் மலம் கழிப்பதற்கும் சிரமம் ஏற்பட்டு நாளடைவில் மலச்சிக்கல் வருவதற்கும் காரணமாகும். நான்காவதாக, ரெட் மீட் என்றழைக்கப்படும் மட்டன், சிக்கன், பீஃப் மற்றும் போர்க் இறைச்சிகள். இந்த இறைச்சிகளில் அதிகளவில் புரோட்டீன் மற்றும் கொழுப்புகள் அடங்கியுள்ளது.
இரவுகளில் இறைச்சிகளை சாப்பிடும்போது ஃபாஸ்ட் ஃபுட் போலவே இந்த உணவுகளையும் ஜீரணமாக்குவதில் அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறது. மேலும் நம்முடைய ஹார்மோன்களில் ஹாப்பி ஹார்மோன் என்னும் ஹார்மோனின் உற்பத்தியை குறைக்கிறது. இதனால் நீங்கள் தூங்கும்போது நிம்மதியான தூக்கம் கிடைக்காமல் அடிக்கடி தூக்கத்திலிருந்து விழிப்பதும் தொண்டைகள் வறண்டும் அதிக தாகம் எடுப்பதற்கும் காரணமாகிறது. ஐந்தாவதாக காஃபி, டீ மற்றும் கிரீன் டீ. காஃபி மற்றும் டீயை குடிக்கும்போது உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைப்பதை உங்களால் கண்டிப்பாக உணர முடிந்திருக்கும். ஏனென்றால் இதில் அதிகளவில் கஃபீன் என்னும் ரசாயனம் அடங்கியுள்ளது. இது நம்முடைய மூளையை எப்பவும் சுறுசுறுப்புடன் வைத்துக் கொள்வதால் நேரம் தாமதித்தே தூங்க நேரிடுகிறது. மேலும் தூக்கத்தின் நடுவில் கியாஸ் உருவாக்கி அதிகளவில் ஏப்பம் விடுவதும் இரவில் சாப்பிட்ட மற்ற உணவுகளுடன் இந்த கஃபீன் கலந்து நெஞ்செரிச்சலும் வயிற்று கோளாறுகளும் ஏற்படுகிறது. அதனால் இரவுகளில் சாப்பிட்டு முடிந்த பின்பும் அல்லது அதற்கு முன்பும் காஃபி அல்லது டீயை குடிப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இந்த 5 உணவுகளையும் தவிர்த்து மேலும் பல உணவுகள் இரவுகளில் சாப்பிட்டுவிட்டு தூங்கும்போது உங்களின் தூக்கம் கலையவும் திகட்டல், நெஞ்செரிச்சல், குமட்டல் போன்றவற்றைகளை ஏற்படுத்துகிறது. அந்த உணவுகளை பற்றியும் தெரிய வேண்டுமானால்.